சமீப ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னதாக அறப்போர் என்ற சமூக ஊடகத்தின் வாயிலாக ஜெயராம் வெங்கடேஷ் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் எழுநூறு கோடி ரூபாய் கல்குவாரியில் முறைகேடு நடந்துள்ளதாகவும், அதனை திரு ஜெயகாந்த் ஐஏஎஸ் அவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக அதை திறந்ததாகவும் ஒரு காணொலி ஒன்றை பதிவிட்டிருந்தார்கள். அதற்கு திருநெல்வேலி மாவட்ட கல்குவாரி சங்கத்தின் சார்பாக இன்று பத்திரிகையாளர்களை சந்தித்து பதில் கூற வந்திருக்கின்றோம். திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் எந்த குவாரியோ கிரஷரோ அரசாங்க அனுமதி, சியா அனுமதி, லோக்கல் பொல்யூஷன் போர்டு அனுமதி பெற்றுதான் நடைபெற்று வருகின்றது. சட்டத்துக்கு விரோதமாக எந்த கல்குவாரியும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இயங்கவில்லை. இந்த அறப்போர் இயக்கத்திலிருந்து ஒரு மூன்று நாளைக்கு முன்னக்கூட்டி ஒரு எழுநூறு கோடி ரூபாய் திருநெல்வேலியில வந்து கல்குவாரி விஷயங்கள்ல வந்து ஜெயகாந்தன் ஐஏஎஸ் அவர்கள் வந்து விதி மீறி எங்களுக்கு சில ஆர்டர்கள் தந்ததா சொல்லியிருக்காங்க. ஒரு நாலு கேள்விகள் அதுல கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் செயல்படும் கல்குவாரி ஆய்வு செய்து உத்தரவிட்ட திரு நிர்மல் ஐஏஎஸ் அவர்களை இடமாற்றம் இதற்காக செய்யப்பட்டது என்று அவர்கள் சொன்னார்கள். அதில் துளி அளவும் உண்மை இல்லை. அவர்கள் ஒரு மாத காலம் பணியை முடித்துதான் சென்றார்கள். இரண்டாவதாக, தற்காலிகமாக மூட உத்தரவிட்ட ஆட்சியர் விஷ்ணு திரு விஷ்ணு ஐஏஎஸ் அவர்களை நீங்கள் இடமாற்றம் செய்தீர்கள் என்று புகார் கூறியிருந்தார்கள். அதிலேயும் உண்மை இல்லை. அவர்களும் மூன்று வருட காலம் திருநெல்வேலி பணியை முடித்துதான் உயர்ந்த பதவிக்கு தான் சென்றிருக்கிறார்கள் இப்பொழுது. அதிலும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மூன்றாவதாக, புதிதாக புவியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையாளராக நியமிக்கப்பட்ட திரு ஜெயகாந்தன் ஐஏஎஸ் அபராதமாக விதிக்கப்பட்ட இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடியை பதினாலு கோடியாக குறைத்தது ஏன்னு கேட்டிருக்காங்க. பட்டா கோரியில காஸ்ட் ஆஃப் மினரல் வாங்குறதுக்கு ரூல்ல இல்ல. சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஆர்டர் அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆக்டில அதை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு தேவையில்லை.
வசூல் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஏன்னா எக்ஸ்ட்ரா ஐம்பத்தஞ்சு மீட்டர் தோண்டணும்னு சொல்லி சியா கொடுத்ததுன்னா அதுல பதினோரு லட்சம் கியூபிக் மீட்டரு முப்பது மீட்டர் தோண்டினாலே வந்துடும். மிச்சம் இருபத்தி அஞ்சு மீட்டருக்கு வந்து நாங்க ஏடிட்டு அப்ரூவல் வாங்கிக்கிடலாம். அப்படி வாங்காத கோரிகளுக்கு எவ்வளவு எடுத்திருக்கோ அதுக்கு காஸ்ட் ஆஃப் மினரல் இல்லாம எஸ்எஃப்எஸ் சொன்னாங்க. எஸ்எஃப் வந்து அது சொல்லிட்டோம். ரெண்டாவது ஜெயகாந்தன் ஐஏஎஸ் சார் வந்து இதுல வந்து விதி மீறி எங்களுக்கு எந்த ஆர்டரும் நாங்கள் பெறப்படவில்லை. அவர்கள் இதே திருநெல்வேலியில தொண்ணூத்தி ஒன்பதுல கோட்டாட்சியரா இருந்தவங்க. அந்த ஒரு வருட காலத்துல முன்னூத்தி அறுபது வண்டிகள் இல்லிசிட் மைனிங்ல வந்து பிடிச்சு அரசுக்கு வருவாய் ஏற்படுத்தினவங்க. மொத்தம் அவங்க ஹிஸ்டரியை நீங்க நெட்ல போய் பார்த்தா எட்டாயிரம் கோடி ரூபா சென்னையில உள்ள அரசு இடத்த பெரிய பெரிய இன்ஜினியரிங் காலேஜ்ல இருந்து அவர் மீட் எடுத்திருக்காரு. அதுக்கு அவர் மூணு தடவை அவார்டும் வாங்கியிருக்காரு. சரியா? அதனால அவர் அவர் அவரை அந்த இணையதளத்துல வந்து அவ்வளவு அவதூறா அவ்வளவு அவதூறா பேசுறாங்க. அது அதை வந்து நாங்க வன்மையாகவே அதுக்கு வருத்தம் தெரிவிக்கும். அதுக்கப்புறம் அதை தவணை முறையில போட போட முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது ஸ்டேட் கவர்மெண்டோட ரூல்ல அவங்க அதை பயன்படுத்திக்கலாம். அது இருக்கு, அதுக்கு சட்டப்பிரிவு இருக்கு. இந்த சட்டத்துக்கு உட்பட்டு தான் நாங்க வாங்கி இதே கோரிகளை திரு விஷ்ணு ஐஏஎஸ் சார் இருக்கும்போது தான் திறந்தோம். சார் நல்மனதோட அதை திறந்து வச்சுட்டு தான் போனாரு. அதனால அவங்க சொல்ற புகார்ல இதை எங்கிட்டே கேட்டிருக்கலாம். அவங்க மாவட்டம் தோறும் சர்வே பண்ணேன்னு சொன்னாங்க. அதை எங்கிட்ட கேட்டிருந்தாலே நாங்களே பதில் கொடுத்திருப்போம், இவ்வளவு டாக்குமெண்ட் கொடுத்திருப்போம். எங்க மேல அவதூறு பரப்ப வேண்டிய அவசியம் இல்லை இந்த எலெக்ஷன் டைம்ல. அதனால ரொம்ப கோரி தொழிலுங்கிறது வந்து உணவுக்கு அடுத்தால இருக்கு. அதனால இந்த தொழிலை வந்து நாங்களும் குடும்பம் குட்டியோட தான் இருக்கோம். நாங்களும் நாங்களும் ரோட்ல நட திருட மாதிரி பார்க்கக்கூடிய நிலைமையில ஒவ்வொரு காணொலியும் பதிவிடுறாங்க. அதனால அதுல ரொம்ப வருத்தப்பட்டோம். அதனாலதான் இன்னைக்கு பத்திரிகையாளர்களை சந்திச்சு நாங்க பேசுறதா இருக்கோம். இப்போ அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்கீங்களான்னு கேட்காங்க. அது எங்க சங்கத்துல எல்லா எல்லாரையும் கூப்பிட்டு மீட்டிங் பண்ணி நாங்க அடுத்த கட்ட முடிவை உங்களுக்கு நாங்க அறிவிப்போம்.
இது அவங்க அரசியல் பண்றாங்க அந்த நேரத்துல.
ஆமா, அவங்க வந்து இத இதை கேட்கணும்னா எங்கிட்டே கேட்டிருக்கலாம். அசோசியேஷன் இருக்கு திருநெல்வேலியில, அவங்க டைரக்டா எங்கிட்டே வந்து கேட்கலாம். தபால் மூலமாவோ இல்லைன்னா போன் மூலமாவோ இல்லைன்னா ஆபீஸ்லயோ கேட்டா எங்களை கூப்பிட்டு கேட்டுற போறாங்க, நாங்க பதில் சொல்ல போறோம். அவதூறு பரப்பணும்னு தானே சமூக வலைதளத்தை கையில எடுத்துட்டாங்க அவசரப்பட்டு. அவங்களுக்கு தப்பான தகவல் கூட கொடுத்துருக்கலாம். இந்த இதெல்லாம் சொல்லாம கோர்ட்டு விஷயங்கள் வந்து மறைக்கப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லல்ல. எப்படி திறந்தோம்னு சொன்னாதான் யாருனாலும் சொல்லுவாங்களே திருநெல்வேலி மாவட்டம்.
அவங்களுக்கு முன்னால வேற எதுவும் பேக்ரவுண்ட் இருக்குதா?
அது தெரியல, அது பத்திரிகையாளர்கள் நீங்க விசாரிச்சு சொல்லுங்க.
அதெல்லாம் பேச முடியாது.
எங்களுக்கு அந்த அளவு நாலேஜ் இல்ல. நாங்க காலையில ஆனா தொழில்
அவங்க வந்து குவாரியை மட்டும் சொல்ல, குவாரிக்கு பின்னாடி இருந்து அரசியல்வாதிகள் செய்யறாங்கன்னு மென்ஷன் பண்றாங்க.
அண்ணா அண்ணா, எ- எந்த
ஏங்க ஓ எல் இல்ல இல்ல இல்லண்ணே இல்ல அது குவாரி பண்றவங்க எம்பி நிக்க கூடாது, எம்எல்ஏ நிக்க கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா?
எந்த தொழிலையும் எல்லா அரசியல்வாதியும் இருக்காங்கண்ணே. அதாவது அரசியல்ங்கிறது வேற, ஒழுக்குங்கிறது வேற.
இல்ல. அவங்க எவ்வளவு உயரம்னாலும் போவாங்க. அவங்க ட்ரஸ்டியை பொறுத்தது அது. அவங்க சேவை மனப்பான்மையை பொறுத்து அவங்க அரசியல்ல பயணிப்பாங்க. அவங்கள அவதூறு சொல்றதா நினைச்சிட்டு எங்களையும் சேர்த்து கல்லெறியாதீங்கன்னு சொல்றோம்
சார். நீங்க சொல்லுங்க, எவ்வளவு ஃபைன் போட்டாங்க, எவ்வளவு கேட்டீங்க நீங்க சொல்லுங்க. அவங்க சொல்றீங்க அப்படின்னா
சார். எங்களுக்கு இல்ல இல்ல எல்லாருக்குமே தனித்தனி ஆர்டர் தான் சார். எல்லாருக்குமே தனித்தனி ஆர்டர். ஆனா அவங்க சொன்ன எழுநூறு கோடி எல்லாம் வராது. பதினஞ்சு மடங்கு காஸ்ட் ஆஃப் மினரல் கட்டுறதுக்கு போட்டிருந்தாங்க சார். அந்த பதினஞ்சு மடங்கு காஸ்ட் ஆஃப் மினரல் வேண்டாம். இப்போ ஆயிரம் ரூபாய் கல்லு சார். அவன் அவன் மைனிங் பிளான் அளவுப்படி கூட எடுத்திருக்கான்னு வைங்களேன். அதுக்கு நீங்க பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்டா எப்படி சார் கட்டுவான் சொல்லுங்க? பதினஞ்சு மடங்குன்னா ஒரு யூனிட் கல்லு ஆயிரம் ரூபாய் சார். பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டுன்னு போடுறாங்க. எப்படி சார் கட்ட முடியும்? அவன் சொத்தை வித்தா கூட நடக்காது. இவ்வளவுக்கும் திருநெல்வேலி மாவட்டத்துல புறம்போக்கு கோரிக்கைகள் எதுவுமே கிடையாது. அரசு நிலத்துல யாரும் நாங்க போய் தோண்டல. எல்லாமே அவன் சொந்த இடம், பட்டா இடம்.
சப்ளைட்டு தான் போட்டிருக்காரு. அப்ப இந்த அளவுக்கு அதிகமா போடுறதுக்கு என்ன காரணம்? நீங்க நான் அவர் தப்பு நடக்காம போட மாட்டார்ல, பதினஞ்சு மடங்கு போடுறாருன்னா என்ன காரணம்? ஏன்னா அவர் தான் போட்டு
இல்ல சார், சார் ரூலு இருபத்தி ஐயாயிரம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாயில இருந்து அப் டு பிப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் பிப்டீன் டைம்ஸ் அப்படி இருக்கு.
டைம்ஸ்
அவர் பிப்டீன் டைம்ஸ் எங்களுக்கு முதல்ல எங்க மேல தலையில கட்ட வேண்டியது இல்லல்ல சார்.
தப்பு நடக்காதுன்னு சொல்றீங்க. ஐம்பத்தி மூணு குவாரியை மூடுறதுக்கான காரணம் என்ன?
சார் ஆர்டர் இல்லாம தானே மூடுறாங்க.
அவங்க
எந்த ஆர்டர் இருந்தது சார்? ஆர்டரை காட்டுங்க சார். கலெக்டர் சார் இந்த டேட்ல ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு உங்க கோரியை நிப்பாட்டதுக்கு, விஷ்ணு சார் போட்டாப்ல அப்படின்னு சொல்லி திடீர்னு எங்களுக்கு ஃபைனை பிக்ஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க சார். அதனாலதான் நாங்க நீதிமன்றம் போறோம். இல்லைன்னா நாங்க நீதிமன்றம் படி ஏன் மிதிக்க போறோம்? இப்ப எங்க மேல இருக்கிற அதே அளவுல தான் சார் நாங்க இன்னைக்கு ஃபைனை கட்டியிருக்கோம். இது வரைக்கும் ஐம்பது கோடி ரூபாய் அரசுக்கு வருமானம் கொடுத்திருக்கோம். இந்த ஃபைனை கட்டி மாதத்துக்கு இரண்டு கோடி ரூபாய் கனிமவளத்துறையில இருந்து நாங்க வருமானம் கொடுத்துட்டு இருக்கோம் சார். எங்க அப்பா எங்க தாத்தா பண்ண விவசாயத்தை எங்க அப்பா பண்ணல சார், அவர் பார்த்தாரு. எங்க அப்பா பார்த்த வயல்களை நாங்க போய் பார்க்க விருப்பம் இல்லை சார். குவாரி தொழில் நல்லா போச்சுன்னா நாங்க எங்க சொந்த இடத்தை தோன்றோம் சார். இல்ல என்ன வயலேஷன்? எவ்வளவு தரக்குறைவான வார்த்தைகள், திருட்டு பயிலுவோம், அந்த பயிலுவோம், இந்த பயிலுவோம்னு சொல்லி என்ன சார் இருக்கு இதுல? எவ்வளவு மனசுக்கு சார். எங்களுக்கும் பிள்ளைகள் இருக்குல்ல சார். எங்க அப்பா ஆத்தா இடத்த நாங்க தோண்டிட்டு திருட்டு பையன் சொல்லி பட்டம் வாங்கணும்னா என்ன சார் இருக்கு அதுல? சொல்லுங்க, நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. யாருன்னு தெரியாது. அங்கீகரிக்கப்பட்ட ஊடகம்னா அதுவும் இல்ல. நாங்க பதில் சொல்றதுக்கும் தயாரா இருக்கோம். திரும்பியும் சிலுவையில அடிச்சா என்ன சார் அர்த்தம் சொல்லுங்க? நாங்க வேணா மொத்தமா நிப்பாட்டிடுறோம். இந்த கவர்மெண்ட்ல நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்க நிப்பாட்டிடுறோம் சார். நாங்க இந்த தொழிலுக்கு வேண்டி விரும்பி வரல.
அதனால நீங்க எங்களோட வழிகளை புரிஞ்சுக்கங்க. நாங்க அவங்களுக்கு இன்னும் கேட்டாங்கன்னா நாங்க பதில் தர தயாரா இருக்கோம். நாங்க யாரோட இதுலயும் போய் தலையிடுறதோ எங்களுக்கு அது வேலையும் இல்லை. அவங்க எங்கிட்ட விளக்கம் நியாயமான முறையில கேட்க விருப்பப்பட்டு எங்களுக்கு ஒரு தேதி அறிவிச்சாங்கன்னா நாங்க போய் விளக்கம் கொடுக்க தயாரா இருக்கோம். இல்ல எங்க அசோசியேஷன்ல மீட்டிங் போட்டு நாங்க இதே மாதிரி இவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நாங்க நடவடிக்கைக்கு தான் போவோம்.
அப்ப திருநெல்வேலியில ஃபைனல் கொஸ்டின்.
சார், நடந்ததுக்கு நாங்க தண்டனை வாங்கிட்டோம் சார். நடந்ததுக்கு நாங்க தண்டனை வாங்கிட்டோம். அந்த தண்டனை பத்தாதுன்னு தான் பேசுறாங்க. அது சட்டத்துக்கு உட்பட்டு தான் போட்டிருக்காரு ஜெயகாந்தன் சார். அவர் எட்டாயிரம் கோடி ரெக்கவர் பண்ணவர் அரசுக்கு. சென்னையில அவ்வளோ இடத்தையும் அவர் ரெக்கவர் பண்ணியிருக்காரு. நீங்க யூடியூப்ல போய் பாருங்க. ஸ்டேட் அவார்டு மூணு தடவை வாங்கியிருக்காரு சார். இது இவ்வளவு பெரிய தண்டனை உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு. சார், ஹெல்மெட் இல்லாம பிடிக்காங்க சார். ஒரு லிமிட் வச்சிருக்கோம், இருநூறு ரூபாயில இருந்து பதினோராயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபைன் போடலான்னு. பிடிச்ச உடனே பதினோராயிரம் ரூபாய் ஃபைன் போட்டா என்ன சார் செய்வோம்? இப்போ நான் சார், விபத்து நடந்தது நாங்க ஆதரிக்கவே இல்லை. அப்போ எங்கிட்ட இவ்வளவு மெக்கானிசம் கிடையாது, எங்கிட்ட ஒற்றுமையும் கிடையாது. இப்போ நாங்க சேர்ந்து இருக்கோம். ஆறு மணிக்கு மேல எந்த கோரியும் இயங்காது சார். நீங்க சொல்லுங்க, இந்த இடத்துல இந்த கோரி இயங்கிட்டு இருக்குன்னு. ஏழு டீம் போட்டிருக்காங்க சார். முந்தா நாள் மாவட்ட நிர்வாகம் வந்து ஏழு டீம் போட்டிருக்கு சார். ராவும் பகலும் பாக்காங்க சார். நாங்களே அதை செய்ய விருப்பப்படல, வேண்டாம். அப்படி உடைச்சு நாங்க எங்க கேரளாவுக்கு விற்கணும்னு எங்களுக்கு என்ன தலையெழுத்தா சார்? எங்களுக்கு கொடுக்கப்பட்ட குவான்டிட்டியை யார்கிட்டனாலும் விற்போம் சார். லாரி டிரைவர் எவன் வந்தாலும் லோடு போட்டுருவாங்களா? எவன் வந்தாலும் நாங்க லோடு போடுவோம்ல சார். கேரளாக்காரன் நீ வரக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா சார்? சொல்ல முடியாது
கல்குவாரில பிரச்சனையை அனுமதிக்கப்பட்ட அளவை தாண்டி அள்ளுறதுதான் பிரச்சனை சொல்றாங்க. அது நடக்குது
சார். அனுமதிக்கப்பட்டதுன்னா ஐம்பத்தஞ்சு மீட்டர் கொடுத்துருவாங்க சார்.
அதுதான் பிரச்சனை இருக்கு.
சார் அதுக்கு நான் விளக்கம் சொல்லிடுறேன். ஐம்பத்தஞ்சு மீட்டர் சியால கொடுப்பாங்க சார். பத்து லட்சம் கியூபிக் மீட்டர் எடுக்கலாம்னு. ஐம்பத்தஞ்சு மீட்டர் பள்ளத்துல முப்பது லட்சம் கியூபிக் மீட்டர் எடுத்துடலாம் சார். சரியா சார்? இப்போ ரூல் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பத்து லட்சம் நீ எடுத்த பிறகு ஏடிட்டு மாடிஃபைடு மைனிங் பிளான் போட்டு வாங்கிக்காங்க சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் மைனிங் பிளான் கிடையாது. சரியா சார்? ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் வரைக்கும் மைனிங் பிளான் கிடையாது. அதுக்கப்புறம் தான் மைனிங் பிளான் சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்பவும் அரசு வந்து எங்களை கூப்பிட்டு ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க, அலாவுதீன் கமிட்டின்னு. அந்த கமிட்டியில நாங்க எங்க குவான்டிட்டியை முதல்ல முப்பது லட்சமா கொடுத்துருங்க கொடுத்துருங்க, நாங்க எங்களுக்கு தேவையான அளவு தோண்டிக்கிடுறோம், பாஸ் எடுத்துக்கிறோம், முடிஞ்சு போச்சு.
இப்போ அவங்க எவ்வளவு கொடுக்குறாங்க சார்?
பத்து லட்சம் கொடுப்பாங்க சார். பதினோரு லட்சம் கிராவலும் சேர்த்து கொடுப்பாங்க. ஐம்பத்தஞ்சு மீட்டர் இது தோண்டலாம்னு ஒரு இது கொடுத்துருவாங்க சார் காலம். ஐம்பத்தஞ்சு மீட்டருங்க வாட்டர் ரிசோர்ஸ்ல என்ன பகுதி இருக்கோ அதுல வந்து ஐம்பத்தஞ்சு மீட்டர் தோண்டிக்கலாம்னு கொடுப்பாங்க. நாற்பத்தேழு மீட்டர் செல்ல கோரி கொடுப்பாங்க. மேக்சிமம் நாற்பத்தஞ்சுக்கு மேல கொடுத்துருவாங்க மீட்டர். அது வரைக்கும் இதுல தோண்டலாம். ஆனா பதினோரு லட்சம் கியூபிக் மீட்டர் வரைக்கும் தோண்டிக்கங்க அப்புறம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதனால இது திருட்டே வராது சார். இது திருட்டு கிடையாது.
இந்த விபத்து நடைபெற்ற கல்குவாரிலாம் அப்ப அதோட அண்ணாக்கலை அலுவலக நிறுவனமாயிருக்கு.
சார், தவறு செய்யறோம் சார், தவறு செய்யறவங்களுக்கு நம்ம என்டர்டைன் பண்றது இல்ல. நம்ம அசோசியேஷன் அதுக்கப்புறம் தான் நாங்க இந்த மெக்கானிசத்தை ஆரம்பிக்கோம். எங்கிட்ட இல்ல சார், ஹெல்ப் பண்ணா நாங்க ஒரு மணி நேரத்துல எல்லா பிரச்சனையும் முடிச்சிருக்கலாம். ஆனா எங்கிட்ட இவ்வளவு பெரிய மெக்கானிசமோ எல்லாரும் கூடி பேசுற சங்கமோ கிடையாது சார். நான் உண்மையிலேயே வருத்தப்பட்டேன் அந்த டைம்ல. அதுக்கப்புறம் தான் நாங்க அசோசியேஷனை ஃபார்ம் பண்றோம். நம்மளே எடுத்துடலாம், நம்மளே பாத்துக்கலாம், நம்மளே நைட்டு ஓட்டான்டான், அப்படி விற்காண்டான்னு நினைக்கிறோம் சார். கவர்மெண்ட்டும் எங்களுக்கு உடனே உடனே லைசன்ஸ் தந்தாங்கன்னா நாங்க ஏன் அங்க போய் நிக்க போறோம்? மூணு வருஷம் ஆகும் சார் ஒரு லைசன்ஸ் வர்றதுக்கு. சோ எங்களோட வேதனைகளை புரிஞ்சுக்கிடுங்க. வந்த அனைவருக்கும் நன்றி.
உங்க பேர் சொல்லுங்க.
தலைவர் ரிச்சர்ட் ஜேம்ஸ் பீட்டர்.